ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 134. இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தருடைய ஊழியக்காரரே, நீங்கள் எல்லோரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த கடைசி நாள், இந்த வருடம் 2025க்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் நம்முடைய கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமாக. திரியேக தேவனை, பிதாவாகிய தேவனை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பரிசுத்த ஆவியானவரை, திரியேக தேவனுக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி இந்த நாள் கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளை நினைத்து நன்றி இருதயத்தோட நன்றி பலிகளை அவருக்கு செலுத்துவோமாக. ஆண்டவர் சொல்கிறார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரம் செலுத்தும் பொழுது, நன்றி பலி செலுத்தும் பொழுது, இந்த கடைசி நாளுக்குள்ள வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆசீர்வாதத்தோடு நாம் புதிய வருடத்திற்குள் கடந்து போவோம். இன்னைக்கு கர்த்தருக்கு நீங்கள் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுங்க. கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது, வார்த்தையை பிடித்து கொண்டு துதிக்கும் பொழுது, வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது, அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களுக்கு அப்படியே செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.